இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் லெபனான்லேயோ சிரியாவிலேயோ ஏதாவது பிரச்சனைன்னா உடனடியாக கண்டன குரல்களை எழுப்பக்கூடிய அரசியல்வாதிகள் பங்களாதேஷில் இந்துக்கள் படுகொலை நடக்கின்ற பொழுது வாய்மூடி மௌனியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம இந்து மக்கள் பங்களாதேஷில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து. அங்க இருக்கிற கோவில்கள், துர்க்கையம்மன் கோவில், இன்னும் சொல்ல போனா முதலமைச்சருடைய திருப்பதி முதலமைச்சர் பேரே துர்க்கையம்மா. அந்த துர்க்கையம்மன் கோயில இடிச்சு அங்க நாசப்படுத்தப்படுகிறது. அங்க இருக்க பெண்கள் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. வீடுகள் தரைமட்டமாக்கப்படுகிறது. அங்க கிருஷ்ணதாஸ் உள்பட பிரம்மச்சாரி சாமியார்கள் அங்கே கைது செய்யப்பட்டு மக்கள்கிட்ட கொந்தளிப்பு இருக்கு. எல்லா இடத்துலையும் போராட்டுறாங்க. அந்த போராட்டங்களை அடக்கி ஒடுக்குகிற அரசாக இன்றைக்கு முகமது யூனுஸ் அரசு, ஒரு இடைக்கால அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத அரசு இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அநியாயம். முதலமைச்சர் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்கணும். தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும். இது ஒரே நாள் முடியக்கூடிய ஆர்ப்பாட்டம் அல்ல. முதலமைச்சர் இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுத்து நிறுத்தியது மிகப்பெரிய தவறு. நம்ம இந்து மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு, இந்தியாவை பத்தி பேசுறாரு, தேச ஒற்றுமையை பேசுறாரு, அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசுறாரு. அப்ப நம்ம ரத்த உறவு, சொந்த உறவு அவர்கள் பாதித்தா நம்ம வேடிக்கை பார்க்கணுமா? அவர்களுக்காக ஒரு மணி நேரம் ஒரு குரல் கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிடும்? இந்த தமிழ்நாடு அரசுக்கு என்ன கௌரவம் குறைஞ்சு போயிருமா?
ஒரு இடத்துல மசூதியை இடிச்சா அங்க வந்து அவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அதுக்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்க. ஒரு இடத்துல கிறிஸ்டியனுக்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்க. இது இந்து நாடு தானே, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? என்ன எதுக்காக இந்துக்கு எதிரா இருக்கீங்க? தயவு செஞ்சு எங்களுக்கு சொல்லுங்க. இந்துக்களுடைய ஓட்டு மட்டும் வேணுமா? இந்துக்களுடைய ஓட்டு வேணுமா உங்களுக்கு? ஆனா இந்துக்கள் வேணுமா? இந்துக்கள் வளரக்கூடாதா? இந்துக்களுக்கு உரிமை இருக்க கூடாதா? என்ன நியாயம் இதெல்லாம்? இதுக்கு கண்டிப்பா எல்லாருமே பதில் சொல்லியே ஆகணும்.
பங்களாதேஷில் தொடர்ந்து கடந்த 3 மாதங்களாக தாக்குதலுக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்துக்கள், படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்துக்கள் மீதான ஒரு இனப்படுகொலையை கண்டித்து கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான கோவில்களை இடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய இந்து சன்னியாசிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் தேச பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டித்து உலக நாடுகள், உலகத்தில் ஏதோ எங்கோ நடந்தால் உடனடியாக மனித உரிமை பேசக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி ஐநா சபை, இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் லெபனான்லேயோ சிரியாவிலேயோ ஏதாவது பிரச்சனைன்னா உடனடியாக கண்டன குரல்களை எழுப்பக்கூடிய அரசியல்வாதிகள் பங்களாதேஷில் இந்துக்கள் படுகொலை நடக்கின்ற பொழுது வாய்மூடி மௌனியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால பங்களாதேஷில் நடக்கக்கூடிய இனப்படுகொலையை கண்டித்து உலக நாடுகளுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்திய அரசாங்கம் உடனடியாக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய படுகொலைக்குள்ளாகக்கூடிய இந்துக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறது நம்முடைய வேண்டுகோள், கோரிக்கை. அதற்காக ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை இந்த இடத்துல நடத்துவதற்காக ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் காவல்துறை அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க.
நாம இதே இந்துக்கள் இந்த பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்களுக்காக நியூயார்க்கில் இருக்கக்கூடிய, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் டைம்ஸ்ல ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, நியூசிலாந்துல நடக்குது, எல்லா நாடுகள்லையும் நடக்குது. ஆனால் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்தியாவில், தமிழ்நாட்டில் நாம அழக்கூட உரிமை இல்லாத ஒரு நிலை. என் சொந்தம், என்னுடைய இந்து ரத்தம் அங்கே பங்களாதேஷில் பாதிக்கப்படுகின்றான், பெண்கள் என்னுடைய சகோதரிகள் கற்பழிக்கப்படுகிறான்னு சொல்லி அழக்கூட முடியாத ஒரு நிலையில இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. ஆகையினால இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, கைது செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் எல்லாரும் இங்கே இந்துக்களுக்காக, உலகத்தில் ஒரு மூலையில் பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக, அழுவதற்காக இன்னைக்கு ஆயிரக்கணக்கான இந்துக்கள் இங்கே ஒன்றா சேர்ந்திருக்கின்றோம்.
தமிழ்நாட்டில் மாறி ஒரு அராஜகம், மக்களுடைய உணர்வை புரிந்து கொள்ளாத தன்மை இந்த உலகத்தில் எந்த மாநிலத்திலையும் இருக்க முடியாது.
வேலூர் இப்ராஹிம் அவர்களுடைய தலைமையில ஒரு வண்டியில ஏற போறாங்க, எல்லாரும் வாங்க.
நீங்க நல்லா பாருங்க, நாங்க இங்க போராட்டம் பண்ண ஒன்று கூடியிருக்கோம். இங்க ஏதாவது அரசியல் கட்சியினுடைய கொடிகள் இருக்கிறதா பாருங்க, கிடையாது. இந்து மக்களுடைய உணர்வை வெளிப்படுத்துகிற ஒரு ஆர்ப்பாட்டம். எதுக்காக ஆர்ப்பாட்டம்? தென்கொரியாவில இருந்து பாதிக்கப்படுற தென்கொரிய மக்களுக்காக நம்ம ஆர்ப்பாட்டம் பண்றோமா?
யாரெல்லாம் வாகனங்கள்ல ஏறணுமோ நாம உடனடியா வண்டியில ஏறலாம். ஏன் அங்க நிக்கிறீங்க?
ஜப்பான்ல இருக்கவங்களுக்காக ஆர்ப்பாட்டம் பண்றோமா?
எல்லாரும் ஓடி வாங்க.
நம்ம இந்து மக்கள் பங்களாதேஷில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து. அங்க இருக்கிற கோவில்கள், துர்க்கையம்மன் கோவில், இன்னும் சொல்ல போனா முதலமைச்சருடைய திருப்பதி முதலமைச்சர் பேரே துர்க்கையம்மா. அந்த துர்க்கையம்மன் கோயில இடிச்சு அங்க நாசப்படுத்தப்படுகிறது. அங்க இருக்க பெண்கள் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க, வீடுகள் தரைமட்டமாக்கப்படுகிறது. அங்க கிருஷ்ணதாஸ் உள்பட பிரம்மச்சாரி சாமியார்கள் அங்கே கைது செய்யப்பட்டு மக்கள்கிட்ட கொந்தளிப்பு இருக்கு. எல்லா இடத்துலையும் போராடுறாங்க. அந்த போராட்டங்களை அடக்கி ஒடுக்குகிற அரசாக இன்றைக்கு முகமது யூனுஸ் அரசு, ஒரு இடைக்கால அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத அரசு இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அநியாயம். முதலமைச்சர் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்கணும். அதுதான் தார்மீக உரிமை, கடமை, அவருடைய உணர்வு. அவர் சொல்றாரு, எங்க கட்சியில 90% இந்துக்கள் இருக்காங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாங்க, அந்த அமைச்சர்கள் சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? 90% இந்துக்கள் இருக்கிற கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும். அது இந்துக்களுடைய உரிமை. அவருடைய உரிமையை காப்பாத்துறது நம்மளுடைய கடமை. எங்கேயோ உலகம் பூரா வாழ்ற இந்துக்களுக்கு தாயகம் எது?
வாகனங்கள் நிறைய இருக்கு, இங்க நிக்க வேண்டாம், இங்க தேவையில்லாம நிக்க வேண்டாம். கைதாகிறவங்க உடனடியா வண்டியில ஏறுங்க.
உலகம் பூரா வாழ்ற இந்து மக்களுக்கு தாயகம் எது?
வாகனத்துல நிக்க உட்கார்றதுக்கு மட்டும் இடம், நிக்க வேண்டாம்.
இந்தியா தானே தாயகம். அப்ப உலகத்துல எந்த மூலையில இந்துக்களுக்கு பாதிப்புனாலும் இந்தியாவில தான் குரல் கொடுக்க முடியும்.
வாகனத்துல இடம் இல்ல, உட்கார்றதுக்கு இடம் இல்லைன்னா இறங்கிடுங்க. அடுத்த வாகனமும் இருக்கு.
அல்ல தமிழ்நாடு அரசு புரிஞ்சுக்கணும்.
சென்னையில இருக்கக்கூடிய அத்தனை வாகனங்களும் நமக்காக ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
இன்னைக்கு படிப்படியா எங்களுடைய போராட்டத்தை தொடர வைத்திருக்கிறது தமிழக அரசு, தமிழக காவல்துறை.
நிக்க வேண்டாம், பஸ்ல இறங்கி அடுத்த பஸ்ல ஏறலாம், உட்காரலாம்.
இன்றைக்கோடு முடிக்க வேண்டிய போராட்டம். இன்றைக்கு இந்தியா முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் அனுமதி கிடையாது. காவல்துறை நேற்று இரவு சொல்றாங்க. இது என்ன நியாயம்? ஒரு வாரத்துக்கு முன்பு தகவல் சொன்னாலும் நேற்று இரவு சொல்றது, கூட்டத்தை கூட விடாம தடுக்கிறது, 500 1000 போலீஸை கூட வந்து நிப்பாட்டுறது, இதெல்லாம் ஒரே நாள் நடக்கிற விஷயம் இல்லை. தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ண என்ன பண்ணுவீங்க?
தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும். இது ஒரே நாள் முடியக்கூடிய ஆர்ப்பாட்டம் அல்ல. முதலமைச்சர் இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுத்து நிறுத்தியது மிகப்பெரிய தவறு. நம்ம இந்து மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு, இந்தியாவை பத்தி பேசுறாரு, தேச ஒற்றுமையை பேசுறாரு, அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசுறாரு. அப்ப நம்ம ரத்த உறவு, சொந்த உறவு அவர்கள் பாய்த்தான் நம்ம வேடிக்கை பார்க்கணுமா? அவர்களுக்காக ஒரு மணி நேரம் ஒரு குரல் கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிடும்? இந்த தமிழ்நாடு அரசுக்கு என்ன கௌரவம் குறைஞ்சு போயிருமா? இது மிகப்பெரிய தவறு. இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன, இந்துக்களின் குரல் உடக்கப்பட வேண்டும். இந்துக்களுக்கு நியாயம் கிடையாது, நீதி கிடையாது. எந்த உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்துக்கள் ஒரு மூன்றாம் தர பிரஜைகள். அதுதான் இதை அவங்க சொல்ல வருது. இங்க நான் கேட்கிறேன், இவ்வளவு நாளாக இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காஷ்மீர்ல சரி, பாகிஸ்தான்ல சரி, இப்போ இங்க சரி, பங்களாதேஷ்ல. பங்களாதேஷ் எந்த நாட்டை சேர்ந்தது? முதலில் நமது நாட்டை சேர்ந்தவர்கள். இங்க கடல் விட்டு கடல் போய் தொப்புள் கொடி உறவுன்னு பேசுறவங்க ஏன் இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க?
இந்த பிஜேபிக்கு மட்டும்தான் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்திலயும் நாங்க பாக்குறோம், முறைப்படி பர்மிஷன் கொடுக்குறோம். ஆனா எங்களுக்கு முறைப்படி பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா இதே காரணத்துக்காக ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு முழுக்க ஏடிஎம்கே பண்றாங்க, எல்லா கட்சியும் பண்றாங்க. ஒவ்வொரு காரணத்துக்காக அவங்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்க. எப்படி அது அவங்களுக்கு பந்தோபஸ்து கொடுப்பாங்க, எங்களுக்கு வந்து நீங்க கண்டிப்பீங்களா?
இந்துக்களுக்கு போராடினா அனுமதி கிடையாதா?
எங்களை விட மாட்டீங்களா? இந்துக்களுக்கு போராடவே கூடாதா?
தமிழ்நாட்டுல இந்துக்களுக்காக போராடினா அனுமதி கிடையாதா?
இந்துக்களுக்கு போராடக்கூடாதா? சொல்லுங்க. ஒரு இந்துக்களா நாங்க இன்னைக்கு இந்துக்களுக்கு போராடுறோம், வேற எதுக்காகவும் இல்ல.
இந்துக்களுக்கு அனுமதி கொடு, இந்துக்களுக்கு அனுமதி கொடு.
எங்கள் இனம் அழிந்து கொண்டு இருக்கிறது, அதுக்காக போராடுறோம். இப்படி பிஜேபியை ஒடுக்கிட்டா இந்துக்களையும் சேர்த்து ஒழிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க, அது ஒரு காலம் நடக்காது.
முஸ்லிம்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கறாங்க, இந்துக்களுக்கு அனுமதி கிடையாதா?
வளர்ந்துகிட்டே வருவோம். உங்களுக்கு கிறிஸ்து ஒரு இடத்துல மசூதியை இடிச்சா அங்க வந்து அவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அதுக்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்க. ஒரு இடத்துல கிறிஸ்டியனுக்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்க. இது இந்து நாடு தானே, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? என்ன எதுக்காக இந்துக்கு எதிரா இருக்கீங்க? தயவு செஞ்சு எங்களுக்கு சொல்லுங்க. இந்துக்களுடைய ஓட்டு மட்டும் வேணுமா? இந்துக்களுடைய ஓட்டு வேணுமா உங்களுக்கு? ஆனா இந்துக்கள் வேணுமா? இந்துக்கள் வளரக்கூடாதா? இந்துக்களுக்கு உரிமை இருக்க கூடாதா? என்ன நியாயம் இதெல்லாம்? இதுக்கு கண்டிப்பா எல்லாருமே பதில் சொல்லியே ஆகணும். இதுக்காக தான் நாங்க போராடுறோம். இந்துக்களே உங்களுக்காக தான் போராடுறோம்.